SEEMAN போடும் ஆடு மாடுகளின் மாநாடு முதல்வர் ஸ்டாலினின் அஸ்திவாரம் ஆடியது. இதை எதிர்பார்க்கவே இல்லையாம் உடன்பிறப்புகள். இதை பற்றி தான் இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம், வாருங்கள்.
வாய்ப்பில்லை இராஜா, வாய்ப்பு கிடையாது.
வாங்க, சொல்றதை கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நீங்க மாடு வியாபாரிக்கு வர்றீங்க நீங்க. ஏறா வீடு. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது சரியா? ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
எதுக்கு நீங்க சத்தம் பேசுறீங்க, நான் சத்தம் பேசுறேன்?
நீங்க ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்தது.
நாம் தமிழர் கட்சி மானுட சமூகத்திற்கு மட்டுமல்ல அனைத்து உயிர்களுக்குமானது என்று அனைத்து மேடைகளிலும் அண்ணன் SEEMAN அவர்கள் முழங்கி வருகிறார். அது மட்டுமல்ல, காடு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம் காக்க அரசியல் பேசி வருகின்றது, களத்திலும் போராடி வருகின்றது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நானும் டெல்டாக்காரன் தான், நான் ஒரு விவசாயி என்று வாய் வார்த்தைகளில் மட்டும் கூறி வருகின்றார். விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் முக்கியமாக இருக்கும் ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நிலங்களை கையகப்படுத்தி விவசாயிகளின் கையை கட்டி போட்டு வைத்திருக்கின்றார் முதல்வர் அவர்கள். மலையடிவாரத்தில் ஆடு மாடு கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலங்கள் நிறைய இருப்பதால் அங்கு நிறைய ஆடு மாடுகளை மக்கள் மேய்த்து வளர்த்து வந்துள்ளனர். மலையை வெட்டி விற்பதற்கு இது மிகவும் இடையூறாக உள்ளது என்று கருதி அரசு மலைகளின் அடிவாரத்தில் ஆடு மாடு மேய்ச்சலுக்கு அனுமதி இல்லை என்று அரசாணை வெளியிட்டு மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதனால் வனத்துறையினர் அங்கு ஆடு மாடு மேய்க்கும் மக்களை மிரட்டி இங்கே ஆடு மாடு மேய்க்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும், மீறினால் அலுவலகத்திற்கு வர சொல்லி தண்டிக்கப்படுவீர்கள் என்றும் மிரட்டுகின்றனர்.
வாங்க, சொல்றதை கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நீங்க மாடு வியாபாரிக்கு வர்றீங்க நீங்க. ஏறா வீடு. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது சரியா? ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
எதுக்கு நீங்க சத்தம் பேசுறீங்க, நான் சத்தம் பேசுறேன்?
நீங்க ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நான் வர முடியாத.
அப்ப நீங்க மாடை கீழே இறங்க வாங்க.
நாங்க இறக்கிறோம், போ.
இப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா, மாடை இப்ப இறங்குங்க.
இறக்கிறோம் பொறு.
நான் இறங்க, நீங்க போங்க. ஆபீஸ்க்கு வாங்க, முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் பொறு. நான் மாட்டை வந்து இறக்கிறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. யார் இருக்கிற மேல ஓடுறதுக்கா? இறக்கு மேல ஓடுறதுக்கா? வாங்க.
எதுக்கு ஓடுது?
எதுக்கு ஓடுறது? கீழே வாங்க.
ஓடுது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க, கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மாக்கி வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உணவு தோட்டத்துல போகுது.
இவர்தான் அதிகாரியா? நான் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உணவு தோட்டத்துல போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட்ட மாடுதான் மேப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா,
அதிகாரி எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? வாங்க.
உணவு தோட்டத்துல அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம வாரேன்.
ஏய், நீ வண்டியில ஏத்துறா. நீ வண்டியில ஏத்து. வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க வாங்க.
நாங்க போலீஸார் வரோம்.
நீங்க இப்ப வாங்க.
இப்ப மாட்டை விட்டு எப்படி வர முடியுமா? இந்த காட்டுல போட்டு யார் பதில் சொல்றா?
எதுக்கு மாடை மேல ஏத்துறீங்க? நீங்க எதுக்கு மாடை மேல? அதான் இப்ப நான் இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது?
மேல வேத்தல நாங்க உளந்தோட்டத்துல மேயுது.
அப்ப இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது? இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது?
உளந்தோட்டத்துல மேயுதப்பா.
நீங்க கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்ல நான் வர முடியாது.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிற ஆள் இல்லையா?
தாட்டி என்ன தாட்டியா?
என்ன தாட்டியம்? இங்க பாரஸ் இருக்குன்னு தெரியல, பாரஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமில்ல? நீங்க வாட்டுக்கு வரீங்க.
நாங்க உளந்தோட்டத்துல
உணவு தோட்டத்துக்கு போனா அப்புறம் நீங்க போறீங்க, வாங்க. அது உணவு தோட்டம் மேட்டு வாங்க. உங்க தோட்டம் தான், வாங்க மேட்டு.
மதுரையில் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி ஆடு மாடு மாநாடு போடுவதற்கு இதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமானது என்று மீண்டும் ஒரு முறை நிரூபித்து வருகின்றது. மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு திட்டம் வகுத்தாலும் அதை அப்படியே காப்பியடித்து நாங்கள் தான் இந்த போராட்டத்திற்கும் இந்த திட்டத்திற்கும் முதல் முதலில் குரல் கொடுத்தவர்கள் என்று விளம்பரம் செய்து கொள்வார்கள் சிலர். இந்த மாநாட்டுக்கு இணையாக நாமளும் ஏதாவது பண்ணணும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களாம் அவர்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால், நன்றியுள்ள அவர்களின் உடன்பிறப்புகள் நினைவாக நாய்களின் மாநாடு போடுங்களேன். பாவம் நாய், அது ஒரு நன்றியுள்ள ஜீவன். இவர்களுக்கு அதுவும் இல்லையே. இவர்களை வீழ்த்தி 2026இல் பாடம் புகட்டினால் ஒழிய இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர்.